ஆனால் அதன் பிறகு நமக்கு அமைந்தது பாருங்க எண்ணற்ற பிறப்புகள். அவையெல்லாமே நாம் செய்த வினை குவியலின் காரணமாக அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்த பிறப்புகள். எனவே நம்ம ஆழமாக மனதில் வைத்து கொள்ளணும், முதல் பிறப்பு வினையினால் கூட்டப்பட்டது அல்ல, இறைவன் கருணையினால் கூட்டப்பட்டது. அதுக்கு அடுத்தடுத்து வந்த எல்லாமே நம்ம வினையை அடிப்படையில் பிறவியை நமக்கு இறைவன் கூட்டி வைத்திருக்கிறார். அந்த செய்தி தான் மூன்றாவது வணக்கத்தில் ஆசிரியர் அழகாக நமக்கு காட்டியிருக்கிறார். கடிய தொழில் ஆணவத்தால் அப்படி உங்கள் புத்தகத்தில் 17வது பக்கம் பார்த்து கொள்ளுங்க. மூன்றாவது வணக்கத்துக்குரிய வண்ணமாக ஒரு 4-5 வரிகளை ஒரு 6-7 வரி கடந்து பாருங்க. ஆணவத்தால் அப்படிங்கிற சொல் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஞானத்தின் கண்ணை மறைத்த கடிய தொழில் ஆணவத்தால் எண்ணும் செயல் மாண்ட எவ்வுயிர்க்கும் உள்நாடி உள்ள புகுந்து என்ன பண்ணாரு? கட்புலனார் காணாதார் கை கொடுத்த கோலே போல, கண் பார்வை இல்லாத குருடனுக்கு கையில் கோல் கொடுப்பது போல என்ன பண்ணாரு? நமக்கு உடம்பு என்கிற ஒன்றை கொடுத்திருக்கிறார். அப்ப உயிர் என்ற பொருளுக்கு இந்த உடம்பு என்பது கோல் போல. அப்ப நீங்க எப்படி கருதணும்? இப்போ உலகத்தில் பார்க்குறோம், உடம்போடு ஒருத்தர் இருக்கிறாரு, பார்வை இல்லாத ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கு ஒரு கையில் ஒரு கோல் கொடுத்தா என்ன பண்ணுவார்? அப்படியே தட்டு தடுமாறி ஒரு வாரம் அவருக்குரிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரி இருட்டுக்குள்ள கிடந்த நமக்கு ஒரு ஊன்றுகோல் போல் இந்த உடம்பை கொடுத்தார். ஏன்? சரியா போய் சேர வேண்டிய போய் சேருப்பா, தட்டு தடுமாறியாவது போய் சேரு அப்படின்னு ஒரு உடம்பை கொடுத்தார். நாம் இந்த உடம்பு இறைவன் கொடுத்த கோல் என்பதை மறந்துட்டு நாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்? வேற வேற சிந்தனையில் போயிட்டோம். எனவே ஊன்றுகோல் போலனர் கை கொடுத்த கோலே போல பொற்புடைய மாயை புணர்ப்பின்கண் முற்பால் தனுகரண புவனம் தந்து அவற்றால் மனமுதலா வந்த விகாரத்தால் வினையிரண்டும் காட்டி அதனால பிறப்பாக்கி கருணை கூட்டிய கரைக்கு வணக்கம்னர். இது நமக்கு மூன்றாவது வணக்கம். இதெல்லாம் நம்ம போன வகுப்புலேயே விரிவாக பார்த்துட்டோம்ங்க. கொஞ்சம் ஒரு மாதம் ஆகி போச்சேங்கிறதுக்காக நினைவுபடுத்துகிறோம், அதுக்காக வேற ஒன்றும் இல்லை. அடுத்து நான்காவது வணக்கம். ஏன்னா நான் விரிவாக சொல்லாமல் ஷார்ட்டாக சொல்கிறேனே என்னெல்லாம் நினச்சிடக்கூடாது, நம்ம ஏற்கனவே பார்த்துட்டதுனால ஒரு நினைவூட்டல் தான். அடுத்து நாலாவது வணக்கம் என்ன சொன்னார்? இறைவன் உடம்பை கூட்டுகிற பொழுது எப்படி கூட்டுகிறார் அப்படின்னா அவர் ஒரு ஃபார்முலா வச்சிருக்கிறார். என்ன ஃபார்முலா? முதல்ல வித்தியா தத்துவத்தில் இருக்கிற மாயையை கூட்டுவது முதல் உடம்பு. ரெண்டாவது அந்த 5 தத்துவம் கூடிய பஞ்ச கஞ்சுகம் என்கிற காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், இந்த அஞ்சையும் கூட்டுவது. அந்த அஞ்சுக்கு புருடன் என்று பெயர். ரெண்டாவது உடம்பாக கூட்டினார். மூன்றாவதாக மூலப்பிரகிருதி அப்படிங்கிற அசுத்த தத்துவம் தோன்றுவதற்கு காரணமாக இருப்பது மூலப்பிரகிருதி என்பது. அந்த மூலப்பிரகிருதி என்று சொல்லக்கூடிய அதுக்குள்ளதான் மூன்று குணங்கள் இருக்கின்றன. அது குணசரீரம் என்று பெயர். மூணாவது அந்த தத்துவத்தை கூட்டுனான். அதன் பிறகு நான்காவதாக புரியட்ட காயம் என்ற 8 தத்துவத்தை கூட்டுனான். அதில் என்ன வந்துச்சு? சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், மனம், புத்தி, அகங்காரம். இது நாலாவது உடம்பு. இந்த 4 உடம்பு கூட்டிய போது இந்த மனம் என்கிற கருவி நான்காவது உடம்புல தான் இருக்குது. அந்த நாலாவது உடம்பை கூட்டும்போது மனம் என்பது விருப்பு வெறுப்புக்கு உரியது என்பதனால, விகாரத்துக்குரியது என்பதனால அந்தந்த உயிர்களுக்கு அந்த சட்டையை கூட்டிய மாத்திரத்தில் அறிவு திறன் வேறு வேறு வகையாக வேறுபட்டது. சுவாமி பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அப்படி பார்த்த உடனே என்ன பண்ணாரு? சரி, இந்த உயிருக்கு இந்த உடம்பு கொடுத்துடலாம், இந்த உயிருக்கு இந்த உடம்பு கொடுக்கலாங்கிறத அந்த இடத்துல தான் அவன் முடிவு செய்கிறான். நான் சும்மா புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ நம்ம உடல்நிலை சரியில்லைன்னு ஒரு 3 பேர் ஒரே வீட்டில் இருக்கவங்க மருத்துவமனைக்கு போகிறோம். ஏன்? அதான் காய்ச்சல் எங்கே வேணாலும் வருதே, அதுக்காக எல்லோரும் ஹாஸ்பிட்டல் போனோம், டாக்டர் போய் பார்த்தோம். எல்லோரும் ஒரே வீட்டில் இருக்கவங்க. சரி, ஒவ்வொருத்தரையும் அவர் என்ன பண்ணார், என்ன காய்ச்சல், எத்தனை நாளாக காய்ச்சல், என்ன ஏதுன்னு எல்லாம் கேட்டுக்கொண்டார். கேட்டுக்கொண்டு முடிச்சோன்னே இப்போ அவர் இந்த காய்ச்சலுக்கு ஒரு புது வகையான ஒரு மருந்து வந்திருக்குது, இப்போ இந்த உடம்பு ஏற்றுக்குமா ஏற்றுக்காதான்னு தெரியணுமே. ஆனால் என்ன பண்ணார், எல்லாத்துக்கும் ஒரு சேம்பல் அப்படி லேசாக ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும் பண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருங்கன்னு எல்லாத்தையும் வெயிட்டிங் ஹாலில் வெளியில் உட்கார வச்சுட்டார். 10 நிமிஷம் கழித்த பிறகு 3 பேரையும் கூப்பிட்டார். உங்களுக்கு ஏதாவது பண்ணுதா? டாக்டர் எனக்கு ஒன்றுமே பண்ணலை, உங்கள் உடம்பு ஏற்றுக்கொண்டது. அடுத்து சொன்னார், தடிச்சிருச்சுங்க டாக்டர், உங்கள் உடம்புக்கு இது ஆகாது. இன்னொருத்தர் அப்படி அரிக்குதுங்க, ரொம்ப கஷ்டப்படுறேன் நான் அப்படின்னு. ஓகே, அப்போ இவங்க என்ன பண்ண, அப்போ அந்த ஏற்றுக்கொண்டவருக்கு ஊசியிலேயே மருந்து கொடுத்து அனுப்பிச்சிடுவார். அவருக்கு என்ன பண்ணுவார், ஊசி போட்டு ரைட். இவருக்கு அடுத்த ஆளுக்கு என்ன பண்ணும், ஊசியில் கொடுக்கக்கூடாது, மருந்தில் கொடுக்கணும். இதே டோஸ் தான், டோஸை வேற மாதிரி கொடுக்கறது. மருந்து ஒன்று தான், கொடுக்கப்படுகிற விதம் வேறுபட்டு இருக்கும் இல்லையா? இது போல தான் வச்சுக்கங்களேன். அவர் தான் வைத்தியநாதர் அல்லவா, நாம தான் காய்ச்சலில் கிடக்கிற நோயாளி. சாமி பார்த்தாரு, மனம் என்கிற தத்துவத்தடி கூட்டின உடனே நம்ம அறிவு எந்த பக்கம் போகுதுன்னு பார்த்தாரு. ஏ, இவன் இந்த பக்கம் போகிறான், சரி அந்த உடம்பு அவனுக்கு கொடுத்துரு. இப்படி அறிவு எவ்வளவுங்க வேறுபட்டிருக்கும், 84 லட்ச விதமாக வேறுபட்டது. அதனால 84 லட்சம் டிசைனை உருவாக்கி வச்சுட்டார் அவர். இப்போ என்ன பண்ணார், யார் யார் எந்தெந்த அறிவு எந்த மூச்சா அதுக்குள்ளே போன் உள்ள அனுப்பிச்சிட்டார். நீங்கள் வகை மட்டும்தான் 84 லட்சம், ஒன்னொன்னுக்குள்ள எத்தனை கோடி கணக்கே கிடையாது.
இன்றைய நாளில் எத்தனை ஈக்கள் இருக்கின்றன, எத்தனை கொசுக்கள் இருக்கின்றன, எத்தனை எறும்பு இருக்கு, எறும்புல எத்தனை செவ்வெறும்பு இருக்குது, கட்டெறும்பு இருக்குது, அப்போ இந்த பிள்ளையார் எறும்புன்னு ஒரு எறும்புன்னு இருக்குது, ஊனு வேக வேகமாக அந்த எறும்புலேயே எத்தனை வகை இருக்குதே, அதில் ஒவ்வொன்றும் எத்தனை கோடி உயிர்கள் இருக்கும். அப்படி மலைச்சு போய் தான் நிற்கணும். அத்தனையும் உயிர். இறைவனால் கூட்டப்பட்ட உடம்பை எடுத்துக்கொண்டு அது ஊர்வன என்கிற பட்டியலில் இருக்குது. எது எறும்பு பூரா ஊர்வனை தான், பல்லியும் ஊர்வனை தான், பாம்பும் ஊர்வனை தான். அப்போ பல்லி ஊர்வன்னு ஒரு பட்டியல் போட்டிங்கன்னா அதில் எத்தனைலாம் அடங்கும்? பூரா, பல்லி, பாம்பு, இதெல்லாம் ஊர்வன பட்டியலில் தான் இருக்குது. அதே விலங்குன்னு போயிட்டா எத்தனை வகையான விலங்கு, ஒரு கடல் இருக்கிற மீன், அது எத்தனை வகை டிசைன் டிசைனாக மீனை பார்க்குறோமே, அத்தனை வகையான பிறப்புக்குள்ளேயும் பூந்து பூந்துல வந்திருக்கிறோம். சும்மா வந்து இங்கே உட்காந்துருக்கிறோம்னு நினைக்கிறீங்க? இல்லை, நாம் போகாத ஊர் இல்லை, உள்ள பூந்து நம்ம போடாத சட்டை இல்லை, எல்லா சட்டையும் போட்டு முடிச்சுட்டு இன்னைக்கு இந்த சட்டையில் உட்காந்துருக்குறோம். அது எப்படி உட்காந்துக்கிறோம்? நான் அருமையாக இருக்கிற இந்த சட்டை நான் ஆனந்தமாக உட்காந்துருக்கிறோம் இல்லை இல்லையா? நீ அடுத்து நமக்கு என்ன டிசைனில் சட்டை தர போகிறாரு தெரியலையே அப்படின்னு. சில ஐயா நீ எந்த சட்டையும் எனக்கு கொடுக்க வேண்டாம், உன் திருவடியில் கொண்டு வச்சிரு என்ன நிம்மதி அப்படின்னு எல்லாத்துக்கும் விருப்பம் வரணுமே. அவ்வளோ சீக்கிரம் அந்த விருப்பம் வராது. யாருக்கு வருதோ அவங்களுக்கு ப்ராசஸ் தனி, இந்த விருப்பம் வாராதவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு ப்ராசஸ் தனி. அதெல்லாம் சாமி வச்சிருக்கிற அந்த கருணையை நம்ம அளவா அறிவால் அளந்து சொல்லுதல் இயலாது. அத்துணை வகை வைத்திருக்கிறானுங்க. அவனுக்கு மட்டும்தான் புதுசு புதுசாக புதுசு புதுசாக பண்ணுவார். யார் யாரை எப்படி பண்ண, ஏன் முன்னை பழம்பொருக்கு முன்னை பழம்பொருள், பின்னை புதுமக்கும் பேர்த்து மப்பெற்றியன். புதுசுக்கெல்லாம் புதுசாக இருப்பார், அதே சமயத்தில் பழசுக்கெல்லாம் பழசாகவும் இருப்பார். எனவே இதுதான் அவனுடைய கருணை. அதனால் சொன்னார், இதில் எல்லா உயிருக்கும் இப்படித்தான் உடம்பு தராரு. நான் வேணால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், மனித சட்டை எப்படி வழங்கப்படுதுனர். அதைத்தான் நான் நாலாவது வணக்கத்தில் எப்பிறப்பும் முற்சை இருவினையால் நிச்சயித்து அப்படின்னா நாட்டுகின்ற எப்பிறப்பும், பக்கம் பார்த்தீங்கன்னா 20வது பக்கம், அந்த வரியை மட்டும் அப்படி வேகமாக படிச்சுறேன், பார்த்துக்கொள்ளுங்க. நாட்டுகின்ற எப்பிறப்பும் முற்சை இருவினையால் நிச்சயித்து. இப்போ இந்த உடம்பை எதை கொடுக்கணுங்கிற முன்ன செஞ்ச வினையை வச்சு, முன்ன வணக்கத்தில் முதல் உடம்பு எப்படி கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ சொல்லப்படுது அடுத்தடுத்த உடம்புகள் எந்த அடிப்படை கொடுக்கப்படுகிறது, அதான் இந்த நாட்டுகின்ற முற்சை எப்பிறப்பும் முற்சை இருவினையால் நிச்சயித்து, பாவத்தாலும் புண்ணியத்தாலும் உறுதி செய்யப்பட்டு பொற்புடைய தந்தை தாய் போகத், அதில் இப்போ இவர் எடுத்துக்கொண்டது மனித சட்டை எப்படி வழங்கப்படுகிறதுன்னு கொடுத்துட்டார். தந்தையின் வயிற்றிலிருந்து தாயின் கருப்பைக்கு சென்று கருப்பைக்குள்ள விழுகிற காலத்தில் உள்ள இருக்கக்கூடிய கிருமிகள் அந்த அணுக்களை சிதைத்து கொண்டிருக்கிற நிலையில் இந்த உயிர் நலம் பெற வேண்டும், அறிவு தெளிவு பெற வேண்டும் என்பதற்காக தாயின் கருப்பை வாயிலே காத்திருந்து அந்த உயிரை தன்வயப்படுத்தி 10 மாதமும் அந்த கிருமிகளால் அழிந்து போகாது பாதுகாத்து, பிறகு பயணத்தால் உணவினால் வெவ்வேறு நிலைகளில் கருப்பைக்குள் இருக்கிற உயிர் சிதைந்து போகாமல் காக்கின்ற கருணையை செய்து, அப்படி 10 மாதமும் அந்த உயிரை பாதுகாத்து செய்து, அதுக்கு 6 மாதத்துக்கு பிறகு அதுக்கான உறுப்புகளெல்லாம் வளர்ச்சி பெற்று கை கால்களெல்லாம் அழகுற நிறுத்தி அவரே டிசைன் எல்லாம் வடிவமைத்து அப்படியே முழுக்க எல்லாத்தையும் பண்ணி முடிச்சோடனே தலை கீழாக கால் மேலாக கைகளை குவித்து கொண்டு யோகாசனம் என்ற முறையில் கருப்பைக்குள்ள தலைகீழாக நிற்கிது அந்த உயிர். எப்போ மண்ணுக்கு வரக்கு முன்னாடி வரைக்கும். அதில் அந்த உரு பெற்று வடிவம் பெறுகிற வரைக்கும் வேறு நிலை. வடிவம் பெற்ற பிறகு அது தலை கீழாக கால் மேலாக நிற்கிறது. அப்போ அந்த யோகம் இருக்கும்போது இறைவன் என்ன பண்ணுகிறான்? எடுத்த பிறப்புகள் எத்தனை வினைகள் எல்லாத்தையும் உணர்த்துகிறான். கடவுளே என்னை எப்படியாவது காப்பாத்திரு, கடவுளே என்னை எப்படியாவது காப்பாத்திருன்னு கண்ணை இருக்க மூடிக்கிட்டு அப்படியே அந்த உயிர் கருப்பைக்குள்ளே கிடந்தது. யார்? நாம தான். கிடந்ததுன்னா யாரோ கடந்திருப்பாங்க போலவே அப்படின்னு நினச்சிக்கூடாது. கடந்தது நாம தான். அப்படியே கண்ணை மூடி கிடந்தோம். 10 மாதம் ஆச்சு. வெளியே வர கூட்டிகிட்டு வந்தார். எந்த வழியே உள்ளே போச்சோ அந்த வழியே கூட்டிகிட்டு வந்தார். அதான் அதனால் அந்த சிறிய வழியில் சென்று அதே வழியில் உடம்பாக எடுத்துக்கொண்டு வந்த பொழுது பாதுகாத்த கருணைக்கு ஒரு வணக்கம்னார். இது நாலாவது, அஞ்சாவது, நான்காவது வணக்கம். இனி அஞ்சாவது வணக்கம் என்ன சொன்னார் அப்படின்னா, அப்படி உடம்பு எடுத்து கொண்டு வந்த பிறகு அவன் செய்த பெரிய உதவி என்ன அப்படின்னு கேட்டால், மனித சட்டைக்கு மட்டுமல்ல எல்லா உயிர்களுக்கும், இப்போ மனித சட்டை முதற்கொண்டு எல்லா உயிர்களுக்கும் அவன் செய்த கருணை என்ன அப்படின்னா, உடம்பு என்ற ஒன்றை பெற்ற நிலையில் அந்த குழந்தை மண்ணுக்கு வந்த பொழுது அந்த குழந்தைக்கு முதல்ல பசி என்ற ஒன்றை அறிவித்து, அறிவித்தா மட்டும் போதாது, அதை அழ வைத்து. அப்ப அறிவித்ததும் அவனே, அழ வைத்ததும் அவனே. அறிவித்து அழ வைத்தார். இந்த குழந்தை அழுகிற குரல் நல்லா நீங்கள் சிந்தித்து பார்த்தா, அம்மா அந்த குழந்தை பேற்றின் பொழுது மயக்கத்தில் இருப்பாங்க. அவங்களுடைய நிலை மயக்கத்தில் இருக்கிற நிலை. ஆனால் இந்த குழந்தையின் அழு குரல், நீங்கள் பொதுவாக நம்ம சைவ சித்தாந்தத்திலே என்ன சொல்லுவோம்னா, மயக்கத்தில் நீங்கள் என்ன சொன்னாலும் காதுக்கு உள்ளே போகாதுங்கிறோம். ஆனால் அவனுடைய கருணையை பாருங்கள். அந்த பிரசவ வலியோடு குழந்தை பேற்றில் இருக்கிற காலத்தில் தாய் மயங்கி கிடக்கும்போது எதுவுமே அந்த தாயின் காதுக்குள்ளே போகலை. ஆனால் அந்த குழந்தையின் அழுகுரல் மட்டும் காதுக்குள்ளே போகுது.
அப்படின்னா என்ன பெரிய கருணைங்க. விதியை வகுத்து விதி விலக்கையும் வச்சுட்டான். வேற எந்த சத்தம் உள்ள போகாது. ஆனால் அந்த குழந்தை வீர்னு சத்தம் போடுகிற அந்த சத்தம் காதுக்குள்ள புகுமாறு செய்து மயக்கத்தில் கிடக்கிற அந்த தாய்க்கு ஐயோ என் குழந்தைக்கு பசிக்குதேன்னு பதற வைக்கிறார். அந்த பதற்றம் என்னாகிறது, அந்த துடிப்பு என்னாகிறது, நெஞ்ச போட்டு அப்படியே பிசையுது. பிசைச்ச உடனே அந்த ரத்தம் அப்படியே பாலாக மாறுது. இந்த நெஞ்சுக்குள்ள ஒரு பிசைவு ஏற்படவில்லை என்றால் உதிரம் பாலாக மாறாது. எனவே அப்படி ஒரு கருணை. அப்ப அந்த குழந்தைக்கு பசியை அறிவிக்கணும், அடுத்தது அழ வைக்கணும், அந்த அழுகை தாயின் நெஞ்சத்தை பிசைய வைக்கணும். பிசைந்த பொழுது உதிரம் பாலாக மாறுகிற ரசாயனத்தை வித்தையை உள்ளுக்குழுந்து செய்து கொடுத்த பிறகு நல்லா சிந்தித்து பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை பேற்றுக்கு முன் தாயிடத்துல பால் இல்லை. ஆனால் அந்த குழந்தை அழுகிற வினாடி பால் வந்துருச்சே, எங்கிருந்து வந்துச்சு? நேற்று வரை அது உதிரமாக இருந்த ஒன்று இப்பொழுது எப்படி பாலாயிற்று? இதைத்தான் மெய்கண்டார் பின்னாடி சொன்னார். நேற்று வரைக்கும் குருநாதன் இல்லையே, இன்னைக்கு எங்கிருந்தே வந்தார் அப்படின்னு மாணாக்கன் கேட்டான். அதுக்கு சொன்னாரு, நேற்று வரை தாயிடத்தில் இல்லாத பால் இன்று எப்படி வந்துச்சு, அப்படி தாயா இதுவும் அப்படின்னார். இல்லா முளைப்பாலும் ஏந்திலைப்பால் இன்று உடனாகும் அல்லவா, அது போலனர். நேற்று வரைக்கும் அந்த குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்க வரைக்கும் தாயினுடைய தனத்திலிருந்து பால் வரல. ஆனா இந்த நிமிடம் அந்த குழந்தையின் அழுகிற குரல் அந்த தாயின் நெஞ்சிலிருந்து பிசைவை கொடுத்து அந்த தாய் அந்த பசிக்கு தேவையான உணவை கொடுக்க மாற்றத்தை அது எங்கிருந்து நிகழ்த்துகிறது. அதுபோலதான் நீ பக்குவப்படாத வரை புலப்படாத குருநாதன் நீ பக்குவப்பட்டு விட்டால் அடுத்த வினாடி முன்னாடி நின்றுடுவானார். இது மெய்கண்டார் நமக்கு 8ஆம் நூற்பாவில் காட்டிய உவமை. அதான் மெய்கண்டார் அங்கே 8ஆம் நூற்பாவில் சொன்னதை இவர் இங்கே எடுத்துக்கிட்டார். இது வந்து வெறும் மனித சட்டைக்கு மட்டும் இல்லை, நீங்கள் ஏனைய விலங்கு எல்லாத்தையும் நல்லா பார்க்கலாம். நீங்கள் பறவையில் பார்ப்பது கூட கணி, ஏன் பறவை பால் ஊட்டுகிற பழக்கம் அதுக்கு இல்லை. ஆனால் விலங்குகள் பால் ஊட்டி தான் வளர்த்துகின்றன. நம்ம வீட்டில் வளர்த்தக்கூடிய நாய், ஒரு பூனை, அது ஒரு குட்டி போடும், 4-5 குட்டிகளை போட்டிருக்கும். அந்த குட்டி கண்ணே தெரியாமல் கிடக்கும், அது பாட்டுக்கு அப்படியே கிடக்கும். இந்த தாய் போய் ஒரு உதாரணம் ஒரு பூனை வச்சுங்க, அப்படியே வெளியெல்லாம் போய் தனக்கு தேவையான உணவெல்லாம் எடுத்து சாப்பிட்டு போட்டு அது அப்படியே குழந்தையை நினைக்கும் போது அந்த அதுக்குள்ளே ஒரு மெக்கானிசம் வச்சுருக்கிறான், இது சாப்பிட்ட உணவு பாலாக மாறுறதுக்கு. உடனே அந்த பூனை வந்து அப்படியே அந்த குட்டிக்கிட்ட வந்து உட்காந்து ஒரு சத்தம் கொடுக்கும் பாருங்க.
நீங்கள் வேற அந்த சத்தம் வேற நேரத்தில் கேட்கவே கேட்காது. அந்த ஒரு வாரம் அந்த ஓசையை கொடுக்கும். உடனே அதுங்கெல்லாம் சேர்த்து கத்த ஆரம்பிக்கும் பாருங்க. இது போய் அப்படி பக்கத்தில் படுத்தோன்னே அந்த குட்டி அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு கண்ணு தெரியாது அதுக்கு, அப்படியே போய் நேராக அந்த காம்பை போய் பற்றி பால் சாப்பிடுது. இது யாரையா சொல்லி கொடுத்தா? ஒருத்தரும் சொல்லி கொடுக்கலையே. ஒரு நாய்க்குட்டிக்கு போய் யாராவது சொல்லி கொடுத்தாங்களா, இங்கே வா கண்ணே தெரியல உனக்கு பாலை சாப்பிடு அப்படின்னு யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? இல்லை. எப்படி வந்துச்சு அந்த உயிர் கூட்டமாகிய நாய்க்கும் பூனைக்கும்? ஏன் குழந்தையாகிய நமக்கு இப்போ அந்த குழந்தை பசியில் அழுகுது, அம்மா எடுத்து தன்னுடைய மார்பில் அணைத்து கொடுத்து பாலை கொடுக்குறாங்க. சாப்பிடணுங்கிற அறிவு எப்படிங்க வந்துச்சு? டாக்டர் சொல்லி கொடுத்தாரா என்ன? இல்லை நீங்கள் அதுக்காக ஸ்பெஷல் கிளாஸ் ஏதாவது கருவில் இருக்கிற அன்னைக்கு போனீங்களே? ஏதாவது ஒரு கிளாஸுக்கும் போலியே. எடுத்து தாய் அரவணைத்து தன்னுடைய தனத்தை கொடுத்த மாத்திரத்தில் பால் பருக வேண்டும் என்று கண்ணை திறக்காம அந்த குழந்தை எப்படி சாப்பிடுது? அதை தான் இறைவன் செய்கிற கருணைனாரு உமாபதி சிவம். அதாவது எல்லா நீங்கள் கடந்த பிறப்பில் இன்ஜினியர், ஒரு டாக்டர், இல்லை வேற ஏதோ அத்தனையும் மறக்க செய்த கடவுள் ஒன்றை மட்டும் மறக்க செய்யலை. எது? அந்த பாலை சாப்பிட்றதை மட்டும் மறக்காமல் ஞாபகம் வச்சுட்டான். ஏன்? அது பிறவிக்கு தொடரட்டும்னு. இப்போ அவன் பாட்டு அதையும் மறக்க செய்துருந்தா நீங்கள் குழந்தை கற்றுக் கொடுக்கணும்னா சாதாரண காரியமாக என்ன? ஏன் ஒரு சோறு ஊட்டுறதுல நம்ம படுற காசத்தை நமக்கு தானே தெரியும் அது. ஏன் வாயத்தர வாயத்தரன்னு அது வாயை மட்டும் திறக்கவே மாட்டேங்குது. நீங்கள் ஆ காட்டு ஆ காட்டுன்னு நீங்கள் தான் வாயை திறந்து திறந்து காட்டிட்டு இருக்கு, அது அப்படியே கம்முனே நிற்கும். அதுக்கு வாயை திறக்கிறதுக்கு பட்ட பாடு நமக்கு தானே தெரியும். எப்போ கொஞ்சம் வளர்ந்த பிறகே வாயை திறக்க மாட்டேங்குது, கண்ணே தெரியாமல் தினூண்டு ஒரு 3 கிலோ எடையில அப்படியே ஒரு துளியூண்டு அப்படி அப்படி சுருண்டு கிடக்கிறதுல போய் அப்படி எடுத்து அரவணைத்து கொடுத்த உடனே பாலை பருக வேண்டும் என்கிற அறிவு அந்த குழந்தைக்கு யார் சொல்லி கொடுத்தது? உமாபதி சிவன் சொல்றாரு, அது சிவபெருமான் சொல்லி கொடுத்தது. அது மட்டும் இல்லை, அந்த தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் ஒரு இடையே ஒரு பெரிய பந்தத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டான் அப்படிங்கிற வணக்கத்தை ஐந்தாவது வணக்கமாக சொல்லியிருக்கிறார். இதனோடு கடந்த வகுப்புல நிறைவு செய்திருக்கிறோம். அந்த வரிகளை அப்படியே பாருங்க. அம்மாயக்கால் தான் மறைப்ப நல் அறிவு ஒழிந்து நன்கு தீது தொல்லை உறா அக்காலம் தன்னில். எது நன்மை எது தீமை என்று தெரியாத குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த காலத்தில் பசியை அறிவித்து, குழந்தைக்கு பசியை சொல்லி, அழுவித்து, குழந்தையை அழுமாறு செய்து, உக்கு ஆவி சோர உள் நடுங்கி மிக்கு ஒடுங்கும் சிந்தை உருக முலை உருகும் தீஞ்சுவைப்பால் வந்து மடுப்பக் கண்டு.
இந்த குழந்தை அழவும் தாயின் அறிவுக்குள்ளே போய் சிந்தை கலங்கவும் நெஞ்சம் பிசையவும் எந்திரம் வேலை செய்ய ஆரம்பிக்குது. எது? இரத்தத்தை பாலாக மாற்றுகிற ரசாயன மாற்றம். எப்படி கடல் நீரை உப்பாக மாற்றுவதற்கு நம்ம எந்திரம் கண்டுபிடிச்சி வச்சு குடிநீராக்கிட்டு இருக்கிறோமோ, அது மாதிரி உள்ளுக்குள்ள உதிரத்தை பாலாக மாற்றுகிற ரசாயன வித்தையை சிவபெருமான் நெஞ்சு கூட்டுக்குள்ளே உட்கார்ந்துக்கிட்டு செய்கிறான். அதை அதனால தான் அவன் உள்ளே போகும்போதே உள்ளே புகுந்தது அதுக்காக தான். எனவே அவ்வாறு செய்து மடுப்பக் கண்டு இந்த குழந்தை அந்த பாலை சாப்பிடுவதை கண்டு தாய். எனவே பெருமான் செய்யக்கூடிய கருணையில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையினுடைய பசியை கண்டு தாயின் அறிவுக்குள்ளே புகுந்து அந்த அறிவில் ஒரு பதட்டத்தை கொடுத்து நெஞ்சு உருகச் செய்து அதுக்கப்புறம் அந்த குழந்தையை எடுத்து அரவணைக்கும் போது பாலை பருகுமாறு செய்து அந்த வினாடி முதல் தாய்க்கும் சேய்க்கும் ஒரு பந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறோம். இந்த தாய்க்கும் சேய் இல்லாமல் இருக்க முடியாது, சேய்க்கும் தாய் இல்லாமல் இருக்க முடியாது. நீங்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கடந்துட்டால் கை மாறும்போது ஆள ஆரம்பிச்சிடும். நீங்கள் குழந்தையினுடைய எல்லாரும் தாய்மார்கள் நிறைய இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும். அந்த குழந்தை வளர்க்கிற பொழுது கை மாறுகிற பொழுது அழ ஆரம்பிக்கும். இன்னும் குறிப்பாக சொன்னால் அந்த புடவையினுடைய வாசனை மாறுச்சுன்னா அழுகும். அதனால தான் பெரும்பாலும் தொட்டில் சேலை கூட தாயின் புடவையை தொட்டில் சேலையை கட்டி போடுறது எதுக்கு? அந்த குழந்தைக்கு அந்த வாசனையில் அம்மா மடியில் இருக்கும்னு நினச்சிட்டு அது தூங்குங்கிறதுக்காக. எவ்வளோ பெரிய வித்தையை நமக்கு பெரியவங்க செய்திருக்காங்க. வேற ஒரு புதுசாக போய் கடையில் போய் தொட்டிச்சேலை வாங்கி போடலாம்ல, இல்லை, புடவை எடுத்து தொட்டிலாக கட்டி விட்டு ஏன் ஆட்டுனாங்க அப்படின்னா அந்த தாயினுடைய வாசனை அந்த புடவையில் இருக்கும், அந்த குழந்தைக்கு அது நுகரும். அதுக்காக அது என்ன நினச்சிட்டு படுத்திருக்கோம், அம்மா மடியில் இருக்கிறோம்னு நினச்சிட்டே படுத்துக்கும். இதுக்கு தான் அது. அப்புறம் அந்த பாட்டு பாடி அழகான பாடல்லாம் உண்டு. நம்ம அன்றைக்கெல்லாம் பாடும்போது மாமன் அடித்தானோ மல்லிகைப்பூ சென்றாலே, அத்தை அடித்தாலோ அரளியப்பூ சென்றாலே அப்படிலாம் பாட்டு பாடி தூங்க வச்சாங்க. இன்றைக்கி எங்கே இந்த பாட்டெல்லாம் ஆறு பாட்டு தூங்க வைக்கிறது? தூங்குறையா இல்லையாங்கிறலாம் வேலை இல்லை. ஏன் இப்போ ஸ்ப்ரிங் கட்டில் வந்துருச்சுங்க. அன்னைக்கெல்லாம் எப்படின்னா இப்படி தாலே தாலேலோ தாலே தாலேலோ அப்படி போய் போய் வரணும், பொன்னூசால் ஆடாமோ அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி அப்படி இல்லை, குழந்தைய போட்டு அதுக்கு இது அப்படி கொஞ்சம் கொஞ்சம் குலுங்குச்சுன்னா அதுவே அப்படி மேலங்கீழே குதிக்குது. அதனால தான் வளர்ந்தவங்களும் மேலங்கீழுமே குதிக்கிறான். ஆரம்பத்திலே குதிக்கத்தானே வச்சோம். முதல்ல அப்படி கொஞ்சம் அப்படியே தாளாட்டு பாடிருந்தா இவனும் கொஞ்சம் வளர்ந்து கொஞ்சம் தாளாட்டு பாடுற மாதிரி அப்படியே மெல்ல வந்திருப்பான். நம்ம மெத்தேடே மாற்றிட்டோம். போட்ட உடனே அது குதிக்க ஆரம்பித்த உடனே இவன் வளரும் போதே குதிக்கத்தான் ஆரம்பிக்குது. அது கடைசி காடு போய் சேர வரைக்கும் இந்த குதிக்கிறது விட மாட்டேங்குது அது, இல்லைங்களா? இதுதான் பழக்கம் தானே, விட மாட்டேங்குது. எனவே அந்த வகையில் பந்தித்த பாச பெரும் கயிற்றால் பல்லுயிர்க்கும் பாலிக்க நேசத்தை வைத்த நெறி போற்றி. இது அவன் செய்கின்ற ஐந்தாவது கருணை.